வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் பெய்து வரும் கனமழை, பேரிடர் மீட்பு குழு வருகை. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட விவசாயியின் உடல் நிலத்தில் ஒதுங்கியது. மரக்காணம் அருகே சோகம். ரோடியர் மில்கேட்டில் புதிய ரயில்வே மேம்பாலம் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து வைப்பு. கடல் சீற்றம் எதிரொலி, பாதுகாப்பான இடங்களில் படகுகளை நிறுத்தி வைத்துள்ள மீனவர்கள். இனி விரிவான செய்திகள். புதுவையில் பெய்து வரும் கனமழை காரணமாக மீண்டும் பேரிடர் மீட்பு குழுவினர் புதுவை வந்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த முப்பதாம் தேதி தாக்கிய ஃபெஞ்சல் புயல் கடும் சேதத்தை ஏற்படுத்தியதா. வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை கொட்டியதா. இதில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள், துணை மின் நிலையங்கள், ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டன. புயலுக்கு பின் தற்போது புதுச்சேரி இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறதா. இந்நிலையில் மீண்டும் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் வருகின்ற பதினாறாம் தேதி வரை புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதா. இதனிடையே புதுவையில் அவ்வப்போது கனமழை பெய்து வருகிறதா. விமான நிலையம், கிழக்கு கடற்கரை சாலை, திண்டிவனம் புறவழி சாலை, ஆரோவில் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறதா. நேற்று காலை எட்டு முப்பது மணி முதல் இன்று காலை எட்டு முப்பது மணி வரை ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதா. பேரிடர் மேலாண்மை துறை கேட்டுக்கொண்டதற்கிணங்க அரக்கோணத்தில் இருந்து தேசிய பேரிடர் பாதுகாப்பு குழு புதுச்சேரிக்கு மீண்டும் வந்துள்ளதா. மரக்காணம் அருகே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட விவசாயி அவரது சொந்த நிலத்திலேயே பிணமாக மீட்கப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதா. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே காணிமேடு கிராமத்தை சேர்ந்தவர் பாலமுருகன். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் விவசாய தொழில் செய்து வருகிறார். இவர் தனது வயலை பார்த்துவிட்டு வருவதற்காக ஓங்கூர் ஆற்றின் தரைப்பாலம் வழியாக சென்றுள்ளார். அப்போது வெள்ளத்தில் சிக்கி ஆற்றில் அவர் அடித்துச் சென்றுள்ளார். இதனை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட பாலமுருகனை காப்பாற்ற முயன்றுள்ளனர். ஆனால் அப்போது வெள்ளம் அதிகமாக இருந்ததால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அடித்துச் செல்லப்பட்ட வெள்ளத்தில் பாலமுருகனின் உடல் அவரது நிலத்தின் அருகிலேயே கரை ஒதுங்கியுள்ளதா. இதனை கண்ட அவரது உறவினர்கள் மரக்காணம் காவல் நிலைய வருவாய்த்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். மரக்காணம் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகச்செட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறதா. ரோடியர் மில் கேட் அருகே புதிய ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கான பூமி பூஜையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுவை சாலையில் ஏஎஃப்டி திடல் ரயில்வே கிராசிங் மேல் மேம்பாலம் அமைக்க திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதா. இந்த ரயில்வே மேம்பாலம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஐந்து கோடியும் தென்னக ரயில்வேயின் பதினேழு கோடி என மொத்தம் எழுபத்தி இரண்டு கோடியில் அமைக்கப்பட உள்ளதா. இந்த மேம்பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை புதுச்சேரி கடலூர் சாலை வணிக வளாகம் முன்பு நடைபெற்றதா. அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமை தாங்கிய நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, நேரு, சம்பத், அசோக் பாபு, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், ஸ்மார்ட் சிட்டி திட்ட இணை தலைமை செயலாக்க அதிகாரி ருத்ரகவுடு, தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பான இடத்தில் வைத்துள்ளனர். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நேற்று முதல் மழை பெய்து வருகிறதா. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல தடை விதித்து மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ளதா. இதனால் மரக்காணம், கூனிமேடு குப்பம், கைப்பாணி குப்பம், அனுமந்தை குப்பம், மண்டவாய் குப்பம் உள்ளிட்ட பத்தொன்பது மீனவ கிராமங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. அவர்கள் தங்களது படகுகளை கடற்கரையோரம் வரிசை கட்டி பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். தற்போது மரக்காணத்தில் அதிக மழையும் கடல் சீற்றமும் காணப்படுவதால் மீனவர்கள் பாதுகாப்பாக தங்களது படகுகளை நிறுத்தி வைத்துள்ளனர். புதுவையில் புயல் நிவாரண நிதி அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. புதுவையில் ஃபெஞ்சல் புயலால் பாதித்த அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்நிலையில் நிவாரண நிதிக்கான கோப்பு நிதித்துறை மூலம் கவர்னர் கைலாஷ்நாதனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதா. இந்த கோப்பிற்கு கவர்னர் கைலாஷ்நாதன் அனுமதி அளித்தார். அதன்படி மாஹி பிராந்தியத்தை தவிர்த்து புதுவை, காரைக்கால், ஏனாமை சேர்ந்த மூன்று லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஆறு ரேஷன் கார்டுகளுக்கு நூற்று எழுபத்தி ஏழு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் நிவாரண நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதா. இந்த நிவாரண நிதி நேற்றிரவு முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறதா. நிரம்பி வழியும் நீர்நிலைகள் அருகே பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கேட்டுக்கொண்டுள்ளார். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுவை கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதா. இதனால் புதுவையில் வெள்ளிக்கிழமை வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கில் இருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை நினைவில் வைத்து செயல்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள், அத்தியாவசிய மருந்துகளை தேவைக்கு ஏற்ப வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், பேட்டரி விளக்குகள் முழுவதுமாக சார்ஜ் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், கூடுதலாக மெழுகுவர்த்தி, தீப்பெட்டிகளை இருப்பு வைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். முதியவர்கள், உடல் நிலை சரியில்லாதவர்கள் பாதுகாப்பான இடம் அல்லது நிவாரண முகாம்களில் வந்து தங்குவதன் மூலம் மாவட்ட நிர்வாகம் வேறு ஆயத்த பணிகளில் கவனம் செலுத்த ஒத்துழைக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கேட்டுக்கொண்டுள்ளார்.
கெட்டுப்போன மற்றும் எளிதில் செரிக்காத உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்றும், தரையில் இருக்கும் மின் சாதனங்களின் மின் இணைப்புகளை துண்டித்து வைக்க வேண்டும் என்றும், மின் கம்பங்கள், மின்மாற்றி, மின் தூண்கள் மற்றும் அறுந்து கிடக்கும் மின் கம்பிகளை தொடக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நடுக்கடலில் பழுதாகி நின்ற படகிலிருந்த நான்கு மீனவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். புதுச்சேரி நல்லவாடு தெற்கு பகுதியைச் சேர்ந்த மீனவர் மேகநாதன், இவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் அவரது சகோதரர் மதியழகன் மற்றும் ஐயனாரப்பன், நாகலிங்கம் ஆகிய நான்கு மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்கச் சென்றுள்ளனர். பனித்திட்டு மற்றும் நரம்பைக்கு இடையான கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகு நடுக்கடலில் இன்ஜின் பழுதாகி நின்றுள்ளது. இதனால் நடுக்கடலில் மீனவர்கள் தத்தளித்தனர். தொடர்ந்து செல்போன் மூலம் சக மீனவர்களை தொடர்பு கொண்ட நிலையில் பழுதான படகை கயிறு மூலம் கட்டி படகு மற்றும் நான்கு மீனவர்கள் பத்திரமாக கரைக்கு கொண்டு வரப்பட்டனர். திருபுவனை கிராமத்தில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருபுவனை கிராமத்தில் உள்ள திருமுருக நகர், பாலாஜி நகர், வரதராச நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. இதேபோல திருபுவனை கிராமத்தில் உள்ள பனந்தோப்பு தொகுதி உட்புற தெருக்களுக்கு சாலையை மேம்படுத்துதல் மற்றும் பக்க வடிகால் வாய்க்காலை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையும் நடைபெற்றதா. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ஏழுராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சேதமடைந்துள்ள ஆரியபாளையம் மேம்பாலத்தை விரைவில் சீரமைக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் ஆரியபாளையம் பகுதியில் உள்ள பழைய மேம்பாலம் மழையால் சேதமடைந்துள்ளதா. இதனையடுத்து எழுபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் முன்னூற்றி அறுபது மீட்டர் நீளம், பதினெட்டு மீட்டர் அகலத்தில் பாலம் புதிதாக கட்டப்பட்டதா. இந்த பாலத்தை கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். போக்குவரத்திற்காக திறந்து வைக்கப்பட்ட பாலம் திறந்து ஒரு மாத காலம் ஆகிய நிலையில் பாலம் சேதமடைந்துள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் பாலத்தை கடந்து வருகின்றனர். பெரும் விபத்து ஏற்படும் முன் உடனடியாக பாலத்தை சீரமைக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சர்வதேச கர்லாக்கட்டை தினத்தையொட்டி ஆண் பெண் என்று நூற்றி பத்து பேர் கர்லாக்கட்டையை சுழற்றி சாதனை படைத்தனர். பாரம்பரிய கலையான கரலாக்கட்டை குறித்து அடுத்து வரும் தலைமுறையினருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி உலக கரலாக்கட்டை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு புதுச்சேரி பூரணாங்குப்பம் ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுலம் சார்பில் உலக கரலாக்கட்டை தினத்தை முன்னிட்டு பதிமூன்றாவது ஆண்டாக அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
பாரடைஸ் கடற்கரையில் ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுல நிறுவனர் ஜோதி செந்தில் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்ச்சியை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். பாஜக மாநில செயலாளர் வெற்றி செல்வம் முன்னிலை வகித்தார். இதில் ஆண்கள் பெண்கள் என மொத்தம் நூற்றி பத்து பேர் கலந்து கொண்டனர். இடைவிடாமல் நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்ச்சியில் பித்தம், வாதம், கபம் என்ற அடிப்படையில் மெய்ப்பாடம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு முறை சுற்றி உலக சாதனை படைக்கப்பட்டது. முருகம்பாக்கம் பேட் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்டவருக்கு முன்னாள் சேர்மன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை மற்றும் ஃபெஞ்சல் புயல் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். இதில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் பேட் பகுதியில் முருங்கம்பாக்கம் வில்லியனூர் சாலை ஆற்றங்கரை ஓரம் குடியிருக்கும் மக்களும் பாதிக்கப்பட்டனர். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அவர்களுக்கு உதவிடும் வகையில் அப்பகுதியில் வசிக்கும் அனைத்து குடும்பத்தினருக்கும் தார்பாய்களை வழங்கினார். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் ஏற்பாடு செய்து தருவதாக உறுதியளித்தார். நடிகர் ரஜினிகாந்தின் பிறந்த நாளை அவரது ரசிகர்கள் புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து கொண்டாடினர். திரைப்பட நடிகர் ரஜினிகாந்தின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை அவரது ரசிகர்கள் சிறப்பாக கொண்டாடினர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள அவரது ரசிகர்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தங்கத்தேர் இழுத்து ரஜினிகாந்த் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி பத்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் பெய்து வரும் கனமழை, பேரிடர் மீட்பு குழு வருகை. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட விவசாயியின் உடல் நிலத்தில் ஒதுங்கியது. மரக்காணம் அருகே சோகம். ரோடியர் மில்கேட்டில் புதிய ரயில்வே மேம்பாலம் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து வைப்பு. கடல் சீற்றம் எதிரொலி, பாதுகாப்பான இடங்களில் படகுகளை நிறுத்தி வைத்துள்ள மீனவர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.